Good morning all. இது பழனியிலிருந்து நாங்கள் கொடைக்கானல் போன எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கக்கூடிய Part 9. இதுதான் ஃபைனல் பார்ட். இதில் டே 2ல் கொடைக்கானலில் எந்தெந்த பிளேஸை நாங்கள் விசிட் பண்ணோன்றதை பற்றி பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ் யாரும் நீங்கள் பார்க்கலன்னா அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் போய் பாருங்கள். இதில் டே 2ல் போகிற எல்லா பிளேஸையும் கவர் பண்ண போகிறதில்ல, மெயின் பிளேசஸ் மட்டும் கவர் பண்ணிவிட்டு மெயினாக நான் என்ன டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன்னா எங்களோட டேக் அவே, அதாவது இந்த ட்ராவல்னால எங்களுக்கு கிடைச்ச அனுபவம் என்ன, நாங்கள் என்ன லேர்ன் பண்ணோம் அப்படின்ற எங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். டே 2ல் நாங்கள் ஃபஸ்ட்டு போன பிளேஸ் மினி பைன் ஃபாரஸ்ட். அது ஒரு வெட்டியான பிளேஸ் தான், ஏண்டா போனோன்னு தான் இருந்தது. அங்கே ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் மெயின் பைன் ஃபாரஸ்ட்டில் அதை மொதல் நாள் ஹார்ஸ் ரைடிங்லாம் போனோம். இங்கே பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது, இந்த பைன் ட்ரீஸ் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. நாங்கள் போன டயத்தில் மார்னிங்கே நல்ல வெயிலாக இருந்தது. அதனால் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் பிளேசஸோட ஆர்டரை நான் மெயின்டைன் பண்ணல. ஏன்னா இந்த சீக்வன்ஸாக நான் வந்து சொல்லிட்டு வந்தேன்னா இது ஒரு பெரிய லென்த்தி வீடியோவாயிரும், இது ஒரு 20 மினிட்ஸ் வீடியோவாக மாறிடும். அதனால் சில பிளேசஸ் நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து நாங்கள் விசிட் பண்ண place Mahalakshmi temple. Lakshmi temple ஒரு சின்ன டெம்பிள் தான், நல்ல பீஸ்ஃபுல்லான பிளேஸு. கூட்டம் நாங்கள் போன இடத்துல கூட்டம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 8 to 10 இயர்ஸாக தான் இப்படி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக லட்சுமி டெம்பிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் காலேஜ் டயத்தில் விசிட் பண்ணும் போதெல்லாம் இப்படி ஒரு லட்சுமி டெம்பிள்லாம் ஒன்றும் இல்லை. பட் இந்த டெம்பிளோட சரௌண்டிங் நல்லாயிருக்கும். அது அங்கேருந்து அந்த கொடைக்கானலில் சுற்றி பார்த்தோன்னா அந்த வியூ வந்து ஒரு ஒரு ஒய்டு ஆங்கிளில் பார்த்தோன்னா அந்த வியூவே பார்க்குறதுக்கே கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதை தான் நாங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். டெம்பிளில் உள்ள சாமியை நல்லா தரிசனம் பண்ணோம். பண்ணிவிட்டு சரௌண்டிங்கில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏன்னா உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணல. அதனால் சரௌண்டிங்கில் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே, டெம்பிளுக்கு பக்கத்துலேயே ஒரு ஜெயின் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. அதில் சாத்விக் ஃபுட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியில் உள்ள ரோட்டு கடையில் கொஞ்சம் மக்காச்சோளமும் டீயும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அந்த மகாலட்சுமி டெம்பிளை விட்டு கிளம்பி நேராக மன்னவனூர் போயிட்டோம். நாங்கள் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மன்னவனூரை ரீச் பண்ணோம். ரீச் பண்ணோடனே நான் ஹார்ஸ் ரைடிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு மொதல் நாள் பைன் ஃபாரஸ்டில் உள்ள ஹார்ஸுக்கும் இந்த ஹார்ஸுக்கும் என்னை பொறுத்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஏன்னா இங்கே உள்ள ஹார்ஸ் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது.
ஹார்ஸ் ரைடிங் முடித்தோடனே ஐ மூவி ஷூட் பண்ண அந்த பிளேசஸ்லாம் காமிச்சாங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள ஆடுகளோட ஃபோட்டோ எடுக்கலான்னு போய் பார்த்தோம். ஆனால் அது ஆஃப் சீசன்றனால அந்த ஆடுகள்லாம் வந்து புல் மேயறதுக்கு தள்ளி கூட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஏரியாலே நிறைய அது புல்வெளின்றனால நிறைய வந்து அங்கேயே தான் ஆடுகள் ஜென்ரலாக மேயும். ஆனால் நாங்கள் போன டயத்தில் ட்ரையாக இருந்தனால தள்ளி கூட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆடுகள்லாம் திரும்பி வர மாதிரி தெரியல. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அங்கே உள்ள சரௌண்டிங் பிளேஸில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். பக்கத்துலேயே சின்ன லேக் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வாட்டர் இல்லாதனால அந்த லேக்குக்கு நாங்கள் போகலை. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நேராக போட் ஹவுஸ் போயிட்டோம். அது ஆஃப் சீசன்றனால போட் ஹவுஸில் கூட்டம் அதிகமாக இல்லை. ஈஸியாக டிக்கெட் வாங்கிட்டு போட் ரைடு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். எஸ்பெஷலி வந்து பாப்பா வந்து அதை நல்லா வந்து ரசித்து என்ஜாய் பண்ணா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோவை ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறோம். இதில் லாஸ்ட் பார்ட்டாக நான் என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, எங்களோட டேக் அவே, அதாவது இது மூலமாக நாங்கள் என்ன லேர்ன் பண்ணோம் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். ப்ராப்பராக வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து ஒரு பிளான் பண்ணவே இல்லை. அந்த ப்ராப்பராக பிளான் பண்ணாதனால எங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருச்சு. இதே ப்ராப்பராக பிளான் பண்ணியிருந்தா இப்போ நான் சொன்ன பிளேஸ் எல்லாமே 2 டேஸுக்கு பதிலாக 1 டேலேயே வந்து கவர் பண்ணியிருக்கலாம். அதை நாங்கள் பண்ணல. அது எங்களோட லெசன் 1. லெசன் 2 என்னென்னா, டிரைவர்கிட்ட தரவாக ஒரு பேக்கேஜ் அவர் காட்டும் போது அந்த பேக்கேஜை அவர்கிட்ட கரெக்டாக கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கல. எக்ஸாம்பிளுக்கு 2 or 3 பிளேசஸ்க்கு இப்போ வாட்டரே இல்லை, அந்த பிளேஸ்க்கு போகவே முடியாது அப்படின்னா அவர் தூரத்துலேருந்தே காமிச்சிட்டு இது அந்த பிளேஸ் அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ போய் போய் பார்க்காத பிளேஸுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு தானே. ஸோ அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா அவர்கிட்ட கொஞ்சம் அதை ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணி பேசியிருக்கலாம். இந்த பிளேஸ் நீங்கள் கூட்டிகிட்டு போகலைன்னா இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக வேற ஒரு பிளேஸ் கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு காமிங்க அப்படின்ட்டு அந்த பேக்கேஜை வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா, ஒரு பிளேஸ்க்கு சப்போஸ் போகவே முடியல, அந்த பிளேஸ் ட்ரை, அதை பார்த்து ஒன்றுமே இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக இன்னொரு பிளேஸை நம்ம போய் பார்த்துருக்கலாம். அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இதுதான் எங்களோட மெயின் 2 டேக்அவே. இதைத்தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நாங்கள் விரும்பினோம். இந்த வீடியோவை பார்ட் 1லேருந்து பார்ட் 9 வரையும் பார்த்த எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றி. Thank you. கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு வீடியோ சீரியஸில் சந்திக்கலாம். Thank you all.